என்னோட பேர் குமார், என்எஸ் குமார்.
ம் ம்
அம்மாவுக்கு மூட்டு வலி ரொம்ப வருஷமாக இருந்ததுனால பல விதமாக முயற்சி பண்ணிகிட்டே இருந்தோம்.
ம்
எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. அதாவது டெம்ப்ரவரி ரிலீஃப் தான் இருந்துச்சு, தற்காலிகமான தீர்வு தான் இருந்துச்சு. சரி, ரொம்ப வருஷமாக தேடிக்கிட்டே இருந்ததுனால பிஆர்பின்னு ஒரு மெத்தட் வந்துச்சு.
PRS
PRP முதல்ல பார்த்தோம்.
ஆ
சரி, அதில் பண்ணலான்னு சொல்லிட்டு யோசிக்கும்போது அதுவும் எங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை.
ம்
என்னோடய மனசுக்கு ஏன்னா அதை வந்து பிளட்லேருந்து சாம்பிள்ஸ் எடுத்து பிளட்டையே ப்ராசஸ் பண்ணி திரும்ப அவங்க பண்ணுறதுனால அது கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருந்தது.
ம்
சரி, இருந்தாலும் அதை பற்றி ஒரு எக்ஸ்பர்ட் அட்வைஸ்ட்டை கேட்போன்னு சொல்லிட்டு ஒரு டாக்டர் வெங்கடாச்சலம் சார்கிட்ட வந்தோம். அவர் பிஆர்பி விட இப்போ பிஆர்எஸ் பெட்டர் ஃபேட்டில் எக்ஸ்பிளைன் பண்ணார்.
ம்
நம்மக்கிட்ட இருக்கிற ஃபேட்டில் இருந்து எடுத்து ப்ராசஸ் பண்ணுறதுல நம்ம இந்த ம ஹீலிங் ஹீலிங் பொட்டன்ஷியல் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லி சொல்லியிருந்தார்.
அதுக்குள்ள ஹீலிங் பொட்டென்ஷியல் இருக்கு. ஆ
பிளட் எடுத்து ப்ராசஸ் பண்ணுறதுக்கு பதிலாக, ஏன்னா பிளட் எடுக்கிற இடம் வந்து போன் மேரோவாக இருந்துச்சு நிறைய பேருக்கு.
ம்
ஸோ அந்த போன் மேரோவிலேருந்து பிளட் எடுக்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை பிஆர்பி பண்ணுறதுல. ஸோ அதனால் நான் அவர்கிட்ட எக்ஸ்பர்ட் கேட்கும்பொழுது அவர் சொன்னார், இல்லை பிஆர்பி எல்லாம் வேண்டாம், அதை விட பெட்டர் வந்து ஃபேட்லேருந்து வயிற்றுக்கு அடி வயிற்றுல இருக்கிற ஃபேட்டு இல்லை தொடையில் இருக்க கொழுப்பு சத்துலேருந்து எடுத்து ப்ராசஸ் பண்ணி பண்ணால் இன்னும் பெட்டராக இருக்கும்னு சொல்லி சொன்னதுனால we just நாங்கள் முய முயற்சி பண்ணலான்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணோம். இப்போது பரவாயில்ல, அம்மாவுக்கு வலி இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க, நல்லாயிருக்கு.
ம் ம் thank you.
Thank you thank you very much doctor.
So இனிமேல் வந்து இப்போ இதுதான் லேட்டஸ்ட் ட்ரீட்மெண்ட் வலி இருக்கும்.
மிக்க நன்றி.
யாருக்கு மூட்டு வலி இருக்கோ அவங்க வந்து தைரியமாக இந்த ட்ரீட்மெண்ட்டு எடுத்துக்கலாம்.
ஆ இது வந்து இப்போ அந்த முழங்கால் மூட்டு மாட்டு மூட்டு மாட்டு அறுவை சிகிச்சை விட பெட்டராக இருக்குல்ல?
பெட்டராக இருக்குது.
ஏன்னா அதில் கட்டிங் கிட்டிங்லாம் இருக்கு. ஆ
ஒரு ஆப்ரேஷன் இல்லாத, கத்தி இல்லாத, எதுவுமே இல்லாத இந்த இன்ஜெக்ஷன் மூலியமாக பண்ணுறது பெட்டராக இருக்குது.
ஆ ஆ சரி, thank you.